கரும்பு துண்டை வச்சு இது வரைக்கும் நீங்கள் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 4 கரும்பு துண்டு எடுத்திருக்கேங்க. இந்த கரும்பு துண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜானை விட கொஞ்சம் அதிகமான அளவில் இருக்கக்கூடியது. இது ரெண்டுமே ஒரு ஜான் அளவுக்கு இருக்குது, இது ஒரு ஜானை விட குறைவாக இருக்குது. இவ்வளவு தான் எடுக்கணும்னு இல்லை, எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கரும்பு துண்டில் இருக்கக்கூடிய இந்த பட்டை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இந்த கரும்பை நாம் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கணும். நாம் எடுத்த 4 கரும்பு துண்டுகளையுமே நான் பட்டையை நீக்கிட்டு இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நாம் நறுக்கி வச்ச கரும்பு துண்டுகளை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நான் ஜூஸர் ஜாருக்கு தான் மாற்றுறேன். சாதாரண ஜாரில் கூட நம்ம சேர்த்து அரைக்கலாம். அதிகமாக இருக்கிறதுனால நான் இதில் சேர்த்துக்கிறேன். நறுக்கின கரும்பு துண்டுகள் எல்லாத்தையுமே நான் ஜாரில் மாற்றிட்டேங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா ஒரு சுற்று அரைச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. பாருங்கள், கரும்பு நல்லா அரைப்பட்டுடுச்சு. அதில் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே வருது. நான் கிட்டத்தட்ட ஒரு 150 ml அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சேன். நீங்கள் அரைப்படுற அளவுக்கு பதமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துடாதீங்க. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். கரும்பு சாறை நான் இது மாதிரி பவுலில் இருக்கக்கூடிய ஒரு வடிகட்டிக்கு மாற்றிட்டேங்க. இப்போ இதை அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே நமக்கு இதில் இறங்கிடும். பெரிய ஹோல்ஸ் இருக்கிற வடிகட்டியை பயன்படுத்தாதீங்க, சின்ன ஹோல்ஸ் இருக்கிறதா பயன்படுத்துங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய சக்கைகள் எல்லாம் சாறில் இறங்காமல் இருக்கும். அவ்வளவுதான், நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. கரும்பு சாறை நான் வடிகட்டிட்டேங்க. இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. ரெண்டாவது தரையும் நம்ம சேர்த்து அரைச்சிட்டு எடுக்கலாம். ஆனால் அதில் இனிப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். நீங்கள் ஜூஸுக்கு எடுக்கிறதா இருந்தால் ரெண்டாவது முறை அரைக்கலாம். நாம் இந்த ரெசிபி செய்கிறதுனால இதுக்கு ரெண்டாவது முறை நம்ம அரைக்க வேண்டாம். இது எவ்வளவு இருக்குதுன்னு நம்ம மெஷரிங் கப்பில் அளந்துக்கலாம். நான் 250 ml அளவுள்ள கப்பு எடுத்திருக்கேங்க. அதில் தான் அளந்துக்க போகிறேன். ஒரு கப்பு இருக்குது, அதை நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கப்பு இருக்குது, இதை நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மிச்சத்தையும் அளந்துக்கலாம். அரை கப்பு இருக்குது, இதையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து கரும்பு ஜூஸ் எவ்வளவு இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நாம் சாறு எடுத்து அளந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் மற்ற பொருட்களை நாம் அளந்து எடுக்க முடியும். ஆனால் கரும்பு ஜூஸ் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்களையும் அளந்துக்கலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நாம் எந்த கப்பில் கரும்பு சாறு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் நான் கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. கிட்டத்தட்ட 250 கிராம் அளவுள்ள கப்பில் எடுத்துருக்கிறேன். நல்லா அழுத்தி எடுத்துக்கிறேன். இந்த கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நான் கோதுமையை கழுவி காய வச்சு வீட்டிலேயே அரைச்ச பியூரான கோதுமை மாவு. இதில் தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களால் ரெடி பண்ண முடிஞ்சால் பண்ணிவிட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்பவே நல்லது நம்ம பியூராக அரைச்சி பயன்படுத்துறது. அப்படி இல்லைன்னா கடை மாவு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். 10 பாதாம் பருப்பை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே 2-3 பத்த தேங்காவை அதில் இருக்க கருப்புலாம் நீக்கிட்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யில் இதை அப்படியே வறுத்துக்கலாம். ரொம்ப நிறம் மாறுற அளவுக்கு வறுக்க வேண்டாங்க, லேசாக வறுத்தா போதும். நெய்யில் வறுத்துட்டு சேர்க்கும் பொழுது டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த இந்த பாதாம் பருப்பும் இந்த தேங்காயும் நல்லாவே வறுபட்டுருக்குதுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டாலே போதும். உங்களுக்கு நெய்யில் வறுத்து சேர்க்கறது பிடிக்கல, பச்சையாக சேர்த்தா தான் பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு ஆப்ஷனல் தாங்க, உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் நறுக்கின தேங்காயோட பாதாம் பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக சேர்த்தேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச 1 கப்பு கோதுமை மாவு அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாவையும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா வறுபட்டுடுச்சுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாவை நம்ம நல்லா வறுத்துக்கணும். இப்படி வறுத்துட்டு செய்கிறதுனால டேஸ்ட் நல்லா இருக்குங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதில் சேர்க்கறதுக்காக ஒரு பிஞ்சு சால்ட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, சர்க்கரை சேர்த்து அரைச்சது, அதையும் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா கரும்பு சாறு நீங்கள் அரைச்சி எடுக்கிறீங்க இல்லையா, அதுலேயே ஒரு 3 இல்லது 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சிட்டிங்கன்னா அந்த வாசனை ஃபுல்லாக அந்த கரும்பு சாறில் இறங்கிடும். இப்போ ஏலக்காய் பொடி சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்தாச்சு. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. நாம் ரெடி பண்ணி வச்ச கரும்பு சாறு ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே இதில் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு செய்யுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நாம் 1 கப்பு மாவு எடுத்திருந்தோம், 1.5 கப்பு கரும்பு சாறு எடுத்து வச்சுருந்தோம். இது கரெக்டாக இருக்குங்க கோதுமை மாவுக்கு. ஆனால் ஒரு சில மாவு குறைவாக எடுத்துக்கும். அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் 1/4 கப்பை நிறுத்திட்டு அப்புறமா கூட சேர்க்கலாம். ஆனால் அந்த சூடு இருக்கும்போதே சேர்க்கணும், அதனால தான் நான் மொத்தமாகவே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் சேர்த்த கரும்பு சாறு பாருங்கள், இந்த கோதுமை மாவுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா இது பியூராக அரைச்ச கோதுமை மாவு. நம்ம கரும்பு சாறை எதில் அளக்குறோமோ அதே கப்புலேயே நீங்கள் கோதுமை மாவை அளந்துக்கோங்க. இந்த சூட்லேயே நம்ம போட்டு கலக்கிறதுனால மாவு ஏற்கனவே நம்ம வறுத்ததுலேயே நல்லா வெந்திருக்கும். இன்னும் இந்த சூட்டில் கலக்கிறதுனால இன்னும் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ கை பொறுக்கிற சூடு வரட்டுங்க, கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் ஆற விட்டுக்கலாம். மாவு பாருங்கள், இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. அப்படியே ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம கரண்டியை வெளியே எடுத்துடலாம். கரண்டியில் இருக்கிற மாவையும் வடித்து விட்டுடலாம். இப்போ இந்த மாவை நம்ம ஒன்று சேர்த்து பிசையணும். அதுக்காக கையில் வந்து கொஞ்சமாக நெய் தொட்டுக்கிறேன். தொட்டுக்கிட்டு அப்படியே ஒன்று சேர்த்து பிசைஞ்சு விட்டுடலாம்.
மாவு எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சுங்க. இப்படி கையில் எடுத்தால் மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். நம்ம சூடாக இருக்கும்போதே கரும்பு சாறு சேர்த்துட்டோம். வேறு எதுவும் இனிப்பு இதில் நாம் சேர்க்க போகிறது கிடையாது. நீங்கள் இதில் வேர்க்கடலை வேணால் பயன்படுத்திக்கலாங்க. வறுத்த வேர்க்கடலை பயன்படுத்திக்கலாம். அதை தோல் நீக்கிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து போட்டுக்கலாம். இல்லைனா பாசிப்பருப்பு அலசிட்டு தண்ணி வடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக மாவு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு இதை அப்படியே நம்ம பிடி kolukattai போல் தான் செய்ய போகிறோம். இப்படி உருட்டிட்டு அப்படியே கைகளை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் நான் எல்லாத்தையுமே செய்ய போகிறேன். ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே நான் கொழுக்கட்டையாக செஞ்சிட்டேங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை நாம் வேக விட போகிறோம். kozhukattai வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா வாழை இலை போட்டு வச்சுருக்கேன். வாழை இலை இல்லைன்னா நீங்கள் ஈரத்துணியை நனைச்சி பிழிஞ்சிட்டு போடலாம். இல்லைனா தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ நாம் இந்த பீசஸ் எல்லாத்தையும் அதில் வச்சிடலாம். நான் கோதுமை மாவில் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்ட அரிசி மாவில் கூட செஞ்சுக்கலாம். நாம் இனிப்பு எதுவும் சேர்க்காம கரும்பு சாறை பயன்படுத்தி செஞ்சுருக்கிறோம். நாம் இனிப்பு எதுவுமே சேர்க்காம கரும்பு சாறை பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். கரும்பு பார்த்திங்கன்னா இப்போ பொங்கல் பண்டிகைக்காக எல்லாருமே வாங்கியிருப்போம். அது சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வெட்டி உடனே சாப்பிட்ருவாங்க. சில வீட்டில் வந்து வயசானவங்களால் குழந்தைங்களால சாப்பிட முடியாது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கரும்பு சாறை மட்டும்தான் இனிப்புக்கு பயன்படுத்தியிருக்கிறேன். எல்லா கொழுக்கட்டையும் இதில் அடுக்கிக்கிறேன். இப்போ தட்டு மூடிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. kozhukattai நான் 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இது சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச kozhukattai எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நம்ம வாழை இலை போட்டதுனால சுத்தமாக ஒட்டலைங்க. எடுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக இருந்தது. பாருங்கள், தட்டில் சுத்தமாக ஒட்டலை, இலையிலையும் ஒட்டலை. எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழை இலையில் நம்ம சமைக்கிறது நம்மளுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தரும். kozhukattai பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. இதில் இனிப்புக்கு கரும்பு சாறை மட்டுமே பயன்படுத்தியிருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொங்கல் பண்டிகைன்றதுனால கரும்பு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த கரும்பை வச்சு இந்த மாதிரி நம்ம kozhukattai செய்ய முடியுங்க. அரிசி மாவுலேயும் செய்யலாம். நான் கோதுமை மாவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்காக பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், அப்படியே லைட்டாக தான் நான் பிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா?
டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இனிப்பும் கரெக்டாக இருக்குது. சப்போஸ் இனிப்பு நீங்கள் ரொம்ப அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம கரும்பு சாறு மட்டுமே பயன்படுத்தி செய்யும் பொழுது அந்த டேஸ்ட்டே தனிங்க. வேறு எதுவுமே சேர்க்காம செஞ்சால் டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குது. கோதுமை மாவு நம்ம வறுத்துட்டு அதில் கரும்பு சாறை சேர்த்துட்டு அந்த சூட்லேயே கிண்டினதுனால அவ்வளவு சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சவுடனே கரையுது, வெடிப்புகளும் இல்லாமல் இருக்குது. டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் பொங்கலுக்கு வாங்கின கரும்பு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இதே மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.